யாருமே காணோம். யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறீங்க. ஏய் என்ன இந்திரா இந்திரா, இங்கேயே படுத்துட்டு போய் இங்கேயே படுத்துட்டு வீடு போகாத. ஐயோ. இந்த பூச்சிகள் மட்டும் எங்கே பார்த்தாலும் இதே தான் இருக்கும். ஆ. யாரும் லைவில் காணுமே. ஒருத்தர் இருக்கிறீங்க, ஆனால் வந்து கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்களே. ம்ஹும். ஆ வாங்க செல்லு லட்சுமி, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ம், மார்னிங் சாப்பாடா? வாங்க. ஹலோ, காலையில் தோசை தான். கேஸ்கே சாப்பிட்டீங்களா? வணக்கம் ஜி. கொஞ்சம் டைம் இவ்வளோ நேரத்துக்கு ஒரு லைவ் போடலான்னு வந்தேன், போடலான்னு ஐடியா பண்ணிட்டேன். கேஸ்கா அண்ணா ஹாய்ங்கிறாங்க செல்வலட்சுமி. நைட்டில் தான் லைவ் போட முடியல, டவராக இல்லை. அதான் காலையில் சாப்பிட்டு. சிலோஜ் அண்ணா, கேஸ்கா அண்ணா மார்னிங்கு என்னது? புரியலையே. Check live.
போகணும். வரல இல்லை, சாப்பிட்டாச்சுங்கிறாங்க. அவர் போடுறது எனக்கு நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது. கேஸ்கான்னா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அவர் சாப்பிட்டாங்களாம், சாப்பிட்டாச்சின்னு போடுறாங்க. ம் பாப்பா வணக்கம் செல்வலட்சுமிங்கிறார். இது பையன் என்ன பண்ணுறான், தூங்குறானா? செல்வராஜ் அண்ணா என்ன தோசை ஹோட்டலில் சாப்பாடு தான், அவர் சாப்பாடு தானா? ம் திருக்காரமா ஒன்றும் புரியல. பிஎம் எப்படி இருக்காங்க? அவங்க எப்படியே இருந்துட்டு போகிறாங்க, நான் பற்றி கேர் பண்ணிக்கிறதில்ல. அவங்க பற்றி நான் எதுவும் கண்டுக்கிறதில்ல. இந்தாண்ணா என்ன அவங்க சாவகாசம் வேண்டாம். వాళ్ళ ఇష్టానికి వచ్చేస్తాం, మన ఇష్టానికి మనం ఉంటాం, అంతేనా? అయిందా? అర్థమైందా? ఏమో మనమే మనం நாம் யார் அவங்களுக்கு கேட்கறதுக்கு? இல்லைப்பா, ஏன்பா இப்போ குளிச்சுட்டு நான் அந்த பவுட்ரு இல்லை, நிஜமே இல்லை, இருக்கிறது அப்படி தான். குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு. இல்லை இல்லை, கன்ஃபார்ம் தான். இன்னும் இல்லை, அந்த மாதிரி இல்லை, கன்ஃபார்மாக கேரண்டி தான். பவுட்ரு இல்லை, ஒன்றும் இல்லை, பவுட்ரு போட்டோம் பவுட்ரு போட்டோங்கிறாங்க. இல்லை கேமராவில் அந்த மாதிரி தெரியுதுன்னு தெரியல. கேமராவில் நான் கலரும் போடலையே, நார்மலாக தான் இருக்குது. அருள் சாப்பிட்டீங்களா? Good morning. வந்தேன், ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க சேனலுக்கு. மாவட்ட செயலாளர் வாங்க வாங்க, சிரிச்சிட்டே வரீங்க. சாப்பிட்டீங்களா? காலையில் டிஃபனு. 9 பேர் இருக்கிறீங்க லைவில். காலை வணக்கம் அனைவருக்கும். சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ஒரு கமெண்ட் போட்டால் நான் சேனல் வந்து பார்ப்பேன். உங்களை தேடிட்டு இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் சேனல் பார்க்குறேன், இருந்தாலும் நான் தேடணும்.
ஆமாம், ஆண்டி மேக்கப் பண்ண சொல்லி தான் நான் வந்துக்கிறேன். வணக்கம் திவாகர் தானே, தினகரன். வாங்க வாங்க. வணக்கம் ஐயா, வணக்கம். இங்கிலீஷ் சரியாக கொஞ்சம் கொஞ்சம் எழுத்து கூட்டி படிக்கிறேன், கொஞ்சம் லேட்டாகும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ம். யார் சேனல் குரு? உங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு கமாண்ட் போடுங்க. கமாண்ட்டு சேனல் இருக்கிறீங்க, எனக்கு ஒரு கமாண்ட் போட்டால் உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன். அப்படி தெரியுதுங்க, அப்படி தான் தெரியுதுங்க. ஆமாம் ஆமாம், நீ இருக்கிற ஒன்றும். வாங்க தேவி. யாருக்கு டெலிட் பண்ணுறாங்களே?
சரி வீடு.
What is டவரே சரியாக வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
சாமி,
செல்வலட்சுமி இருக்கிறீங்களா?
வருஷத்துக்கு ஒரு தடவை தானே கட்டுறது.
செல்வலட்சுமி மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாங்களா? யாரோ செல்வலட்சுமி தூக்கிட்டாங்களோ?
ம். ஆஹா. சரி, நான் இரு, ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு பண்ண விட்ரு.
செல்வலட்சுமி இருக்கிறீங்களா? ஆர்டர் போடுறீங்க, கமெண்ட் போடுங்க.
ஆ. ம்.
ரெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில். செல்வலட்சுமி இருக்கிறீங்களா?
பாய்.
அருள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
இது அப்படியே இது பண்ணிட்டாங்களே அப்படி இது.
டிஃபன் ஆச்சா?
அதுக்கு ஒரு 2500 ரூபா கழியும், அது மீதி கட்டணும்.
ஆ, பழனி வாங்க பழனி.
ம். சரி, நான் இன்னொரு நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு போட்டு விடு.
கோவிந்தன் பழனி இருக்கேன். இருக்கிறீங்களா? Okay okay.
ஆ.
நீங்கள் பழனியா?
திரும்பியும் லாக் ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது?
நான் போன வாரம் கூட பழனிக்கு வந்தேன். அந்த பேர் பழனியா இல்லை ஊர் பழனியா தெரியல.
பாய்.
போடாவா? ஏன் தான் இந்த மாதிரி போடுறீங்களா தெரியல.
ஆ.
போடுங்க போடுங்க போடுங்க. இது சேலம் டிஸ்ட்ரிக்கு, மேட்டூர் டேம் பக்கம் வருது.
ஆ, சரி. சரி. ம் ம்.
மேட்டூர் டேம் பக்கத்தில் வருது. நானா இட்லி சாப்பிட்டேன். இட்லின்ற தோசை. మీకు మెసేజ్ மட்டும் తెలుసు.
చూపియా చూపి ఆ మనిషిని.
ம் போர்னே నేను నన్ను వాళ్ళు చూస్తారు, వాళ్ళ మనిషి చూసింది కాదు. தோசை சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டு வந்துட்டு இன்னும் வேலையும் இல்லை. வெயில் அடிக்குது. இன்னைக்கு மழை வர மாதிரி தெரியுது. வந்தாலும் வரலாம். செல்வலட்சுமி இருக்கிறீங்களா? 4 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க. 15 நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு. அருள் இருக்கிறீங்களா? மாவட்ட செயலாளர் ஓகேன்ட்டு போயிட்டாரு. எல்லாம் வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வேலை செய்யுங்க. அண்ணா பிளாக் பண்ணிட்டாங்க. யார் பிளாக் பண்ணது? அது யாருன்னு தெரியலையே எனக்கு. எவனும் பிளாக் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். அதான் கேட்டேன் என்ன பிளாக் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. யார் பிளாக் பண்ண பேர் வரலையேங்க. பிளாக் பண்ண பேர் வர கேஎஸ்கே அண்ணா உங்களுக்கு ஆண்டி இருக்கா? செல்வலட்சுமி இருக்குது. 5 பேர் இருக்கிறாங்க லைவில். ம் ஓகே, வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. யாரும் காணோம். 2 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கமாண்ட் வர மாட்டேங்குது. 3 பேர் இருக்கிறாங்க. உங்கள் எது பண்ணிண்டு யாரா தெரியலையே, என்ன சொல்கிறேன்னு புரியல. பண்ணது யாருன்னா ஒன்றும் புரியலையே. ஃபோனில் பேசிட்டு இருக்கிறேன். கோயிலுக்கு வரவங்க வராங்க, காற்றடிக்குது, அதனால கொஞ்ச நேரம் உக்காந்து பார்ப்பாங்க, போயிடுவாங்க. பின்னாடியா? கீழே வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது, இப்போ தான் தெரியுது. அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. சரி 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 சரி, ஓகே. ஃபோன் வந்தால் பேசணும், இது முக்கியம் இல்லை, ஃபோன் தான் முக்கியம். நான்லாம் இப்போ யாராவது ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன், கட் பண்ணிடுவேன். இங்கேயே தான் படுத்துருக்கிறது, காலையிலேருந்து இங்கேயே சாப்பிடுது, இங்கேயே படுக்குது. ஆஞ்சநேயர் காவல் காத்துருக்குது. மனுஷனுக்கு காவல் காக்கிறது விட்டு ஆஞ்சநேயர் காவல் காக்குது, சாமிக்கு காவல் காக்குறதுன்னு இது ஒன்று தான், வேறு யாரும் காவல் காக்கிறதில்ல. இந்த கோயில் பின்னால் ஒன்றும் இல்லை, காடு தாங்க இது. நம்மளுக்கு கோயில் பின்னாடி ஒன்றும் இல்லை, கல். கோயில் பின்னால் ஒன்றுமே கிடையாது, வெறும் இதுதான் கல், இங்கே தான் பாறை. கோயில் பின்னாடி ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கல், குண்டாக இருக்கும், ரவுண்டாக. வேற ஒன்றும் இல்லை. இந்த வேப்ப மரம் வந்துட்டு எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு, சுவரெல்லாம் டேமேஜ் ஆகுது, வேரெல்லாம் போய் அவ்வளோதான். இதே கல், இதே கல், இந்த ஒரு கல்லுலேயே வரைஞ்சிருக்கிறாங்க.
கோட்டம். ரெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில். 12 மணிக்கு ட்ரெயின் வரும். அந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் மலை மேலே ரோடு போகுது. ரோடு தெரியும். நீங்கள் மேடம் வாங்கி வந்தீங்களா? மோடம் ஆ வாங்கி வச்சுக்கிறேன். அது பேர் அதுதான் பேரா? வேறு ஏதோ பேர் இருக்குன்னு நினைக்கிறேனே. வைஃபைன்னு கேட்டால் மோடம்னே கேட்டால் அனுப்புவாங்க. என்னன்னு தெரில, கண்டுபிடி கேட்குறேன். மோடம்னு ஒன்று இருக்குதா? வீட்டு மேலே வைக்கணுமா அது? வைஃபை கேள்விப்பட்டேன், சின்னதாக ஒரு டப்பா மாதிரி இருக்கும். அது ஃபோன் கடையிலே கேட்டு பார்க்கலாம். ஃபோன் கடையிலே கேட்டு பார்த்தா அது ரெடி ஆயிடுச்சுன்னா வாங்கி வச்சுக்கலாம் வீட்டில். அதுதான் ஃபோன் கடையிலே வாங்கி வைஃபை தான் நினைக்கிறேன். என்ன வேலையா? வேலையா? கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்களே. ம். லா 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 லா.
வேலையா? வேலையா? ஆ பெருசாக இருந்தாலும் ஒரு குச்சி வச்சுட்டு போ. வேறு யாரும் போட மாட்டாங்க. எல்லாம் நம்புறதுக்கு ஆகாதுப்பா. நிறைய பேர் மெக்கானிக் வேலை தெரிஞ்சுங்க.
ஜேசிபி காரன் வீட்டுக்கிட்ட பானை மட்டெல்லாம் ஃபுல்லாக விழுந்து லைனில் கிடக்குறாங்க.
ஆ
அதான் தங்கல் சொன்ன வந்து பார்த்துட்டு வந்தேன்.
ஆ பெரிய குச்சி பெரிய குச்சி வச்சுட்டு போ.
அதான் எடுத்துட்டு வரலாம் காற்றுக்காக ஆகிடுச்சு. நம்மளை கம்மாயிரம் கீழே தள்ளி விட்டான்.
கம்பம். ஆ குச்சியில் தள்ளலாம் குச்சியில் தள்ளலாம் பரவாயில்ல.
கீழே குச்சியில் தள்ளி விட்டான்.
உள்ளே இழுத்து விட்றது பாதியிலேருந்து நிற்கிற மாதிரி இருக்குது.
இந்த கத்தியை தான் அப்படி கரும்பு.
ஆ பாதி கத்தி நிற்கிது வெளியே.
பண மட்டை வரிசையா.
அந்த காற்றுங்கெல்லாம் வருது.
ம்.
இப்போ அந்த காலத்தில் பனை மரம் மணமட்டை வெட்டினாங்க. இப்போ ஏன் வெட்டுறான்?
ஆ ஆ.
ஆ மீறினா சீட்டு போட்டுறாங்க, அட்டை போட்டுறாங்க. ம் சுற்றுது சுற்றுது சுற்றுதா சுற்றுதா வாடு போ. சுற்றுதா இங்கே வந்தாவே சுற்றுதா? டான்ஸ் பார்த்துட்டு சுற்றுதோ. அதனால தான் எனக்கு லைவ் போகிறதுக்கு இஷ்டம் வரதில்லப்பா சாமி. செல்வலட்சுமி எங்கே காணோம்? கல்பனா கூட்டிகிட்டு வா. கல்பனா காணோம். கல்பனா காலையில் துணி துவைச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் துணி துவைச்சிட்டு இருப்பாங்க. உனக்கு தான் காலையில் வேலையில் லைவ் போட்டுருக்குறேன், நமக்கு வேலை இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே திட்டுவாங்க. பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு லைக் மட்டும் போட்டு அவங்க பாட்டுக்கு வேலை செய்வாங்க. ம் யார் மரம் வெட்டுறாங்கங்க?
எங்க யாருக்கு
சவுண்ட் வருதாங்க.
தெரியலையே. ஆளா இருக்கிறாங்க.
ம்
ம்.
ரெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில்.
எங்க?
ஃபோனில். ஹாய் அண்ணா, கூகுள் கிருஷ்ணா, வாங்க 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 வாங்க. சாப்பிட்டீங்களா கூகுள் கிருஷ்ணா? டிஃபன் ஆச்சா? யார் இன்னொருத்தர் வந்துக்கிறேன். சிந்து சிந்து வணக்கம். வணக்கம் சிந்து. ஹாய் சிந்து. நான் பார்க்கல, இப்போ தான் அங்கேருந்து வந்தேன்.
லைன் என்னமோ ஆஃப் பண்ணாங்க, அது பார்க்கலான்னு போனேன். டிஃபன் பண்ணீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? கூகுள் கிருஷ்ணா சாப்பிட்டாச்சா டிஃபன்? இங்கே நெட்ஒர்க் வரல, எங்கள் வீட்டுக்கிட்டாலும் நெட்ஒர்க் வரலன்னு தான் இங்கே வந்து உட்காரேன். இங்கேயும் சுற்றுது சுற்றுது சுற்றுது. ஒரு மாதமாவே எனக்கு எங்கள் ஊரில் சரியாக டவர் வர மாட்டேங்குது. லைவ் போட முடியல, ஒன்றும் போட முடியல, டென்ஷனாக இருக்குது. ரெண்டும் ஒரே சிம்மாக போச்சு. என்ன பண்ணுறது தெரில, பார்க்கலாம். எந்த சிம்மு போட்டாலும் டவர் வர மாட்டேங்குது. ஏதோ மெசேஜ் வருது. இதுதான் எங்கள் ஊர், காடு தோட்டம். இந்த வருஷம் மழை இல்லை எங்கள் ஊரில். மழை இருந்தால் விவசாயம் பண்ணிக்கலாம், மழை கம்மி. இந்த மாதம் இந்த வாரத்தில் தான் ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது லைட்டாக. என்ன பண்ணுறது, கிணத்துலேயும் தண்ணி இல்லை. 5 பேர். ஓபதா? ஓ 15. இது தொப்பூர் போவோம். இன்னும் ஒருத்தர் கூட காணோம். 31 நிமிஷம் ஆச்சு. நெட்டு வரலன்னு நினைக்கிறேன். யாருமே வரல. 2 பேர் இருக்கிறீங்க. கேஎஸ்கே இருக்கிறீங்களா? ஒரு மணி நேரம் போடலான்னு பார்த்தா அவங்களையும் நெட்டு வரலையா என்னமோ தெரியல. ஒரு கமாண்டு வர மாட்டாங்க. 3 பேர் இருக்கீங்க, கமாண்டு போடுங்க. செல்வலட்சுமி இருக்கிறீங்களா? கேஎஸ்கே இருக்கிறீங்களா? கமெண்ட் வரலையே. மீண்டும் கமாண்டு போடல யாருமே. இங்கே வெளியில் போட்டால் கொஞ்சம் இங்கேயும் வர மாட்டேங்குது. ம், வெளியில் போகலாமா? நானா ராசாத்தி மனசுல ராசா உன்னை நப்தான். போடும் கமாண்டு வருதுன்னு பார்க்கலாம். கேஎஸ்கே இருக்கு. கல்பனா லைக் போட்டாங்களா? ஓ, பின்ன எனக்கு வரமாட்டேன். நெட்டு தான் கமெண்ட் எல்லாம் விற்கிறீங்க, ஆனால் எனக்கு கமெண்ட் காட்ட மாட்டாங்குது இல்லையா? சூப்பர். ம், என்ன பண்ணுறேன், நான் கட் பண்ணிட்டுமா? பெரிய தொல்லையாக போச்சே. சரி, நெட்டு பேலன்ஸ் இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணுது. 2 GB போட்டோம், நெட்டே வரல. என்ன பண்ணுறப்போ எல்லாம் அதனால் எனக்கு ரொம்ப தலைவலியாக போச்சு. 3 பேர் இருக்கிறீங்க, ஆனால் கமெண்ட் போடுறீங்க, நெட் எனக்கு கமெண்ட் காட்டல. நீங்கள் இருக்கிறீங்க தானே? ஒரு கமெண்ட் கூட காட்டல. எனக்கு சொல்லிட்டாங்க கமெண்ட் வரலன்ட்டு, மெசேஜ் வந்துருச்சு. ஆ சந்தகா. ஆ கட் பண்ணிட்டு 1 மணிக்கு போடட்டுமா? 1 மணிக்கு ஒரு ரவுண்ட் போடுறேன். 2 பேர் இருக்கிறீங்க, மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் எனக்கு அமௌண்ட்டு காட்ட மாட்டாங்குது. 1 மணிக்கு இங்கே இந்த ஏரியாவில் வேண்டாம், வேறு எங்கேயா போய் உட்காந்துக்கிறேன். ஒரு மணி நேரம் வேறு பக்கம் இருந்து போடுறேன். அப்போ அங்கே வருதான்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கிட்ட தான் வர மாட்டேங்குது. இந்த சரௌண்டிங்கே நெட்டு வர மாட்டேங்குது. 1 மணிக்கு எங்கேயாவது தூரமாக போய் உட்காந்து அங்கே போட்டு பார்க்குறேன்.
4 பேர் இருக்கிறீங்க, 4 லைக் போட்டுருங்க. கட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.